வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் தேர்தல் ஜனநாயக திருவிழா கன ஜோரா வந்து ஆரம்பிக்க போகுது வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில இருந்து வாக்குப்பதிவு ஆரம்பிக்கிறாங்க ஏழு கட்ட வாக்குப்பதிவுல தமிழ்நாட்டில தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க முடிவு என்னைக்கு தெரியும் ஜூன் நாலு தெரியும் ஆனா இன்னைக்கே நமக்கு பல முடிவுகள் தெரிஞ்சிருக்கு அது காரணம் நம்ம நேர்கள் தான் இம்பர்ஃபெக்ட் ஷோல ஒரு ஸ்பெஷல் சர்வே நடத்தணும் அதுல முப்பத்தி ஓராயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிய வச்சுருக்கீங்க அது எல்லாேருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் குழுவின் சார்பாக எங்களின் சார்பாக அதை வந்து நாங்கள் பதினாலு கேள்விகள் கேட்டிருந்தோம் அதை வந்து ரெண்டு வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுறோம் ஒன்று வந்து அந்த பதினாலு கேள்விகள் இந்தியா லைன்ஸை பற்றி இந்திய அலையன்ஸை பற்றி அப்புறம் நிறையா கேள்விகள் அதெல்லாம் இருந்தது அது ஒரு வீடியோவாகவும் நாற்பது தொகுதி கலா நிலவரம் அது வந்து இன்னொரு வீடியோவும் வந்து பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ வந்து ஐபிஎஸ் பிளஸ்ல வந்து பப்ளிஷ் ஆகியிருக்கு அந்த நேர்கள் பார்க்கலாம் எல்லாருக்குமே நாளைக்கு வந்து அந்த வீடியோ வந்து ரிலீஸ் செய்யப்படும் வேணுங்கிறவங்க ஐபிஎஸ் ப்ளஸ் உடனே ஜாயின் பண்ணி பாருங்க அதே மாதிரி வந்து இது ஆன்லைனில் நம்ம எடுத்த சர்வேக்கான முடிவுகள் நாற்பது தொகுதிகளையும் நம்ம நிருபர்கள் பண்ண கலா ஆய்வு அங்கே மக்களை போய் சந்தித்து அவங்க பண்ண அந்த நச் நிலவரம் நாற்பது தொகுதிகளையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜூனியர் வுடனில் வர புதன்கிழமை வந்து வெளியாகுது அதுக்கு முன்னாடியே நம்ம ஐபிஎஸ் ப்ளஸ் நேயர்களுக்காக அந்த இதையுமே வீடியோவாக பண்ணியிருக்காங்க ஒரு ஏழு மினிட் வீடியோவாக பண்ணியிருக்காங்க ரொம்ப டீட்டெயில்தான் பேசியிருக்காங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் ஸோ அதை வந்து ஐபிஎஸ் ப்ளஸ் நேயர்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணுவோம் அதுக்கப்புறம் அது ஓப்பன் வீடியோவாகவும் அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே பார்க்குற மாதிரியும் ரிலீஸ் ஆகும் அந்த ஐபிஎஸ் ப்ளஸ் மெம்பர்ஷிப்புக்கான லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் முதல் கமெண்ட்லேயும் இருக்குது நம்ம செய்திகளை போயிடலாமா ஓகே ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ பாஜகவோட தேர்தல் அறிக்கை ம் எல்லாம் தேர்தல் அறிக்கையே கொடுத்து முடிச்சதுக்கு பிறகுதான் ஆடா ஆமா இல்ல இப்படி ஒண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு குழு அமைச்சிருந்தாங்க ராஜ்நாத் சிங் தலைமையில தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்களேன்னு நீங்க சந்தோஷம் ஆமா நான் நினைச்சேன் ஓகே ரெண்டாவது கட்ட தேர்தல் மூன்றாவது கட்ட தேர்தல் தான் விடுவாங்க பாரு அறிக்கையை நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் பட்டு தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து அறிக்கை வெளியாயிருக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஆறுதலா தான் இருக்கு தமிழ்நாடுல கணக்கு வச்சிருக்காங்க ஆமா வச்சிருக்காங்க ஆனா வந்து எதிர்க்கட்சிகள் அது என்னன்னா இதை தான் இவ்வளவு நாள் உட்காந்து ஒட்டிட்டு இருந்தீங்களாங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க ஆனா முதல்ல வந்து நம்ம தேர்தல் அறிக்கையில என்ன இருக்கு ஹைலைட்ஸுங்கிறத பார்த்துடலாம் அதை வந்து தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்கிறத விட மோடி கி கேரண்டி அப்படின்னு சொல்லி தான் அந்த இதில் புத்தகத்திலே முதல் அட்டைப்படமே அப்படி தான் இருக்குது மோடியோட கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை நேரத்தை வந்து கேரண்டி எத்தனை வருஷம் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா உங்களுக்கு லைஃப் லாங் கேரண்டி அவருக்கு வந்து ஓட்டு போட்டிங்கன்னா லைஃப் லாங் நான் கேரண்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சில உத்தரவாதங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அதில் வந்து ஏற்கனவே அவர் மேடை மேடையாக பேசிகிட்டு இருக்குது பாஜகவோட அந்த விஷயம் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ உத்தரகாண்டில் மட்டும் இருக்கு

வட தெற்கு வடக்கு கிழக்கு மேற்குன்னு எல்லா திசையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு புல்லட் ரயில் விட போகிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு வாக்குறுதியாக சொல்லியிருக்காங்க வந்தே பாரத் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு அதில் படுக்கை வசதி கொண்டு அந்த ஸ்லீப்பர் வந்தே பாரத்தும் போக போகுது ஆக்சுவலி இது படித்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சப்போ வந்தே பாரத்தில் படுத்துட்டு கூட போக முடியாதா அதெல்லாம் உட்காந்துட்டு தானே போக முடியும் எக்ஸ்பிரஸ்ல கூட சாவகாசம் படுத்துட்டு போகலாம் டிக்கெட் ரேட்டு ரொம்ப கம்மி வந்தே பாரத்தில் ஸ்பீடாக வேற போயிருங்கிறாங்க இல்லை இது ஃப்ளைட்டு மாதிரி இருக்கனால ஃப்ளைட்டில் நீங்கள் படுத்துட்டா போவீங்க உட்காந்து தானே போவீங்க அது மாதிரி ஒரு ட்ரெயின் இது ஃப்ளைட் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணுங்க நீங்கள் அதுக்கு ஃப்ளைட் ரேட்டுக்கு இருக்கு உட்காந்து போறதுக்கு வேகமா போதும் அந்த அளவுக்கு அதுக்குதான் இருக்கோம் சரி ஓகே இதே மாதிரி குறைந்த விலையில் பைப் மூலமாக கேஸ் வழங்கும் திட்டம் ஏற்கனவே சிலிண்டர் மூலமா வழங்கி ஏத்தி வச்சிருக்காங்கல்ல அதனால பைப் மூலமா நாங்க குறைச்சு தரோம் அப்படின்னு இருக்காங்க ரேட்டை இன்னொன்னு வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல தொடர்ந்து அமைதி நிலவும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே மணிப்பூர்ல இப்ப அமைதியா இருக்கு பிஜேபி பொறுத்த வரைக்கும் மணிப்பூர்ல அமைதியா இருக்கு இப்ப அமைதி தொடர்றதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க ஆமா என்ன பதற்றம் இருக்க பகுதியிலையும் கொஞ்சம் பார்த்து பண்ணுவோங்கிற மாதிரி அதுல ஒரு வரி இருக்கு அது தாண்டி என்ன சொல்றாங்கன்னா அங்குள்ள சிறப்பு அதிகார சட்டங்கள் ஏன்னா வடகிழக்கு மாநிலங்கள் அந்த எல்லையோர மாநிலங்கள்ல சிறப்பு அதிகார சட்டங்கள்லாம் உண்டு அங்க உள்ள படைகளுக்கு அதை வந்து படிப்படியா குறைக்கணும் குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் முன்னாடியில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க இப்பயும் வாக்குறுதியா கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடி மக்களுக்கான ஒரு ஆண்டா கொண்டாடுறதுக்கான திட்டமும் எங்கள்கிட்ட இருக்கு அதனால வாக்களிங்கன்னு கேட்டிருக்காங்க பெண்களுக்கான திட்டத்துல நாப்கின் வந்து ஒரு ரூபாயில கொடுப்போம் ஏன்னா ஜிஎஸ்டி அதுக்கும் போடுறாங்கன்னு ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்க போது இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காங்க பெண்களுக்கு இன்னொரு சொல்லிடுவாங்க லக்பதி திதி சுய நிதி உதவி குழு திட்டமா என்ன பதி அது என்ன லக்பதி திதி சரி அது என்னன்னா மூணு கோடி பெண்களுக்கு வந்து தொழில் முனைவோராக மாற்ற போறாங்களாம் அதனால மூணு கோடி பெண்கள் வந்து லட்சாதிபதி ஆக்குற திட்டம் வச்சிருக்காங்களாம் ஓ லட்சாதிபதி அதுக்கப்புறம் படிப்படியா கோடீஸ்வரனும் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன் அப்புறம் வெட்டிங் இந்தியா திட்டம் அது ஏற்கனவே சொல்லியிருந்தாரு இந்திய கலாச்சாரங்கள படி அந்த திருமணம் நடக்கிறதுக்கு இங்க எல்லா ஏற்பாடும் கொண்டு வருவோம்ட்டு நிலவில் மனிதம் தரையிறங்கும் திட்டம் இதை வந்து நாங்கள் கொண்டு வருவோம் இருக்காங்க ஆல்ரெடி செயல்படுத்த செயல்பட்டதான் இருக்கு ஆமா இருக்கு இருந்தாலும் நாங்க அந்த இஸ்ரோ இன்னும் இப்போ புஷ் பண்ணி கொண்டு வருவோம் இருக்காங்க அதே மாதிரி தமிழ் மொழியை வளர்க்க ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க ராமரோட புகழை வந்து உலகம் முழுக்க கொண்டு செல்றதுக்கான ஒரு திட்டமும் அவங்க வச்சிருக்காங்க முக்கியமான திட்டம் தான் அது அயோத்தியையும் வந்து முன்னோக்கி வளர்ச்சி பாதையில கொண்டு போக போறாங்களா அயோத்திய இதுல தானே என்னன்னா அந்த மூத்த குடிமக்களுக்கு சமூக பாதுகாப்பு சலுகைகள் வழங்க போற திட்டம் இருக்காங்களா ஆல்ரெடி சலுகை வளர்ந்துட்டு தான் இருந்தாங்க இந்த ட்ரெயின்ல எல்லாத்திலயுமே எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சலுகைகள் கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க அதே மாதிரி மூத்த குடிமக்கள் செல்லும் யாத்திரைகளை எளிதாக்க வந்து போகிறாங்களாம் மெட்ரோ ரயில் நெட்வொர்க் வந்து விரிவாக்க போகிறாங்க அதேமாதிரி நெடுஞ்சாலைகளில் வந்து விபத்தை குறைக்கிறதா ரிங் ரோடுகள் வந்து போட போகிறாங்களாம் அதே மாதிரி இந்த மின்சார வாகனங்கள் அதிகமாகுது இல்லை அதனால் சார்ஜிங் நிலையங்களை வந்து உருவாக்க போகிறதா சொல்கிறாங்க காவல் நிலையங்களில் சக்தி டெஸ்க்குங்கிறத விரிவாக்க போகிறாங்களா சக்தி டெஸ்க் பெண்களுக்கு அதெல்லாம் தனியாக விளையாட்டு வீராங்கனைகளை ஊக்கப்படுத்துகிற வகையில் நிறையா பெண்களை வந்து விளையாடுறதுக்கு வர்றதுக்காக அவங்க ஊக்கப்படுவது திட்டம் இருக்கான் ஆல்ரெடி விளையாடிட்டு இருந்தவங்களே வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டீங்க போராடினாங்க வல்யுத்த வீராங்கனைகள் அவங்களுக்கு இந்த சக்தி டெஸ்க்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம் ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த பொது இடங்களில் பெண்களுக்கு அதிக அளவில் கழிப்பறைகளை கட்டுதல் இது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏன்னா சென்னை மோட்டோர் கத்தி கத்திப்போராலேருந்து இங்கே புதிய தலைமைச் வரைக்கும் எங்கேயுமே பப்ளிக் டாய்லெட் கிடையவே கிடையாது அவசரத்தை எங்கேயும் ஆண்களையும் சரி பெண்களையும் சரி ஒதுங்கவே வந்து முடியாது பெண்களுக்கு வந்து பல உடல் உபாதைகள்லாம் வந்து ஏற்படலாம் அது கூட இங்கே ஒதுங்க முடியாத சூழல் தான் இருக்கு அதெல்லாம் பண்ணாங்கன்னா நிச்சயம் பெண்களுக்கு பயனுள்ளதான் வந்து இருக்கும் ஆமா அப்படியே அங்கங்க இருந்தா கூட அது சுகாதாரமற்ற மற்ற முறையில இருக்கு அதையும் வந்து கொண்டு வந்தாங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஆமா அதே மாதிரி ராமரை வந்து எல்லா நாடுகளையும் இருக்காங்கல்ல அந்த எல்லா நாடுகளில் இருக்கிற ராமர் கோயிலையும் மேம்படுத்த திட்டமும் அயோத்தியில வந்து முழுமையான வளர்ச்சி திட்டத்துக்கு உத்தரவாதம் வேற கொடுக்கறாங்க ராகுல் காந்தி என்ன விமர்சனம் பண்றாருன்னா பிரதமர் மோடி பேசுறப்பையும் சரி அந்த தேர்தல் வாக்குறுதிகள் சரி ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் இடம்பெறவே கிடையாது ஒன்னு பணவீக்கம் இன்னொன்னு வேலைவாய்ப்பின்மை அதான் இந்தியாவுடைய மிக முக்கியமான பிரச்சனை அந்த முக்கியமான பிரச்சனை அட்ரஸ் பண்ணி வாக்குறுதிகள் எதுவுமே இல்லையே ஏன் அப்படியே எழுப்புகிறாரு ஏன்னா அது ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பணவீக்கமும் இல்லை வேலை வாய்ப்பின்மையும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி தான் பிஜேபிக்காரங்க வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க கார்கேவும் அதான் சொல்கிறாரு இந்த வெற்று வாக்குறுதிகளை தான் கொடுத்துருக்காங்க இவங்க திட்டங்கள்லாம் பார்க்கும்போது நாட்டை பிளவுபடுத்துற தவிர இவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாதுங்கிறது இப்போ மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இனியும் பாஜகவை நம்பி பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி மல்லிகார்ஜுன கார்கேவும் சொல்லியிருக்காரு பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தேர்தல் வரைக்கும் ஒரு ஹீரோ மக்கள்கிட்ட நிச்சயம் ஈடுபடும் இதனால வாக்குகள் அறுவடை செய்வோங்க ஆமா அதே மாதிரி மோடி வந்து வாக்குறுதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொல்ற விஷயம் என்னன்னா இங்க வந்து ஒரு தொங்கு நாடாளுமன்றம்லாம் ஏற்பட்டு கூடாது பெரும்பான்மையோட ஒரு கட்சி ஜெயிச்சு வரணும் ஏன்னா உலக அளவில் போர் சூழல் இருக்கு எல்லா பக்கமும் அதுக்கு வந்து பெரும்பான்மையோட ஒரு கட்சி வரணும் அப்படின்னு சொல்றாரு அதுக்கு நான் தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கலாம் பட் ஆனா என்னன்னா அவருக்கே ஏதோ உளவுத்துறை ரிப்போர்ட் எதுவும் வந்திருக்கான்னு தெரியல நாடாளுமன்றம் வரும்னு எதுவும் சொல்லிட்டாங்களான்னு தெரியல இப்ப பிரச்சாரத்துல இதோ ஒன்னு சேர்த்திருக்காரு பெரும்பான்மையோட நம்ம வரணுங்கிறது நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தவர் ஏன் இப்படி இறங்கி வந்தாருங்கிறது தெரியல மோடிக்கு கேரண்டி கொடுத்துட்டு இருந்தாருல அந்த சைடு வந்து எங்களுக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணும் ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க இந்த ராஜ்புத் சமூகம் வந்து குஜராத்லயும் பரவி வாழ்றாங்க அதே மாதிரி ராஜஸ்தான்ல பரவலாக இருக்காங்க இவங்க ஏன் இப்போ ஒரு போராட்டத்தை வந்து மோடி அரசுக்கு எதிராக எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க மத்திய அமைச்சராக இருக்கார் பர்ஷோத்தம் ரூபாலா அப்படிங்கிறவர் அவர் ராஜ்கோட் தொகுதி ஒதுக்கியிருக்காங்க குஜராத்தில் அவர் போட்டி போட போறாரு அவர் பிரச்சாரத்தில் வந்து என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா ராஜ்போட் சமூகத்தை சேர்ந்தவங்க ஆங்கிலேயர்களோட நிறைய குடும்ப ரீதியாகவே தொடர்பு வச்சுருந்தாங்க அவங்க திருமணம்லாம் பண்ணிக்கிட்டாங்க அங்கே பெண்களை வந்து ஆங்கிலேயர்கள் திருமணம்லாம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் பேசினாரு எங்கள் சமூக பெண்களை தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லிட்டு ராஜ்பூட் சமூகத்தை சேர்ந்தவங்களாம் கொந்தளிச்சிருக்காங்க அதுவும் ராஜ்கோட்ல மிகப்பெரிய போராட்டமே அங்க வந்து நடந்திருக்கு ராஜ்கோட்ல மட்டும் இல்லாம ராஜஸ்தான்லயும் சில தொகுதிகளில் பெரிய எதிர்ப்பு வந்து பிஜேபி நோக்கி இவங்க கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க ஆமா லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த பேரணியில அந்த எதிர்ப்பு போராட்டத்துல எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும் ஆமா ஏன்னா அந்த சமூகம் பிஜேபி ஒரு நெருக்கமா தான் இருப்பாங்க கொஞ்சம் வாக்குகள் அவர் கொடுப்பாங்க லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து பரிபூர்வ பல தொகுதிகளில் வாய்ப்புகள் கூட மாறலாம் அவரு மன்னிப்பு இருந்தாலும் அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அவரோட அவர் வந்து நீக்குங்க அவர் போட்டியிடக்கூடாதுங்கிறது அவங்களோட கோரிக்கையா இருக்கு இன்னொரு பக்கம் ஆந்திராவுடைய சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் நேற்று விசாகப்பட்டினத்துல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவரு ரோட் ஷோ போயிருக்காரு விசாகப்பட்டினத்துல இப்போ ரோட் ஷோ தானே புது ட்ரெண்டா இருக்கு அவர் பஸ்ல பஸ் யாத்திரைக்கு போயிட்டு இருக்காரு ஆமா போய்கிட்டு இருக்கப்ப ஒரு பூல வந்து கல்ல கலந்து ஒருத்தர் அடிச்சிருக்காரு அடிச்சதுல புருவத்துக்கு மேல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பலத்த அடி ரத்தம்லாம் வந்து வலிஞ்சிருக்கு உடனடியே அங்கிருந்த முதலுதவி எல்லாம் கொடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பி விட்டு இருக்காங்க பிரதமர் மோடியெல்லாம் அந்த அறுதல் சொல்லிட்டு இருக்காரு இப்ப என்னன்னா அவர் யாருங்கிறத தேடிக்கிட்டு இருக்காங்களாம் ஓகே மர்ம நபர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்காங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விமான நிலையத்துல ஜெகன்மோகன் ரெட்டி போனப்ப ஒரு ஊழியர் கத்தியாலாம் குத்து வந்தாப்புல ஜெகன்மோகன் ரெட்டிய இந்த மாதிரி பல சம்பவம் நடந்திருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி சுத்தி சுத்தி ஆமா இப்ப இந்த சம்பவம் வந்து ஆந்திரால அலைய ஏற்படுத்தியிருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி அடிச்சுட்டாங்களா அப்ப நம்ம ஓட்டு யாருக்கு அப்படின்னு இருக்காங்க அதான் எதிர்கட்சியிலன்னு சொல்றாங்க இது ஏதோ பிளான் பண்ணி அவங்களே பண்றாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இவங்க ஜெகன்மோகன் கட்சியில இருந்து ரோஜாலாம் இன்னைக்கு போராட்டம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க அமைச்சர் ரோஜா வந்து எங்க தலைவரை அடிச்சாங்க அப்படின்னு அவங்க எல்லாம் யார கை கட்டுறாங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர் சந்திரபாபு நாயுடு மேல நீங்க கேஸ் போடணும் ஏன்னா தான் தூண்டி விட்டுருக்காரு அவரோட வெறுப்பு பேச்சுதான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரி அவர் என்ன அப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தா ஒரு கதை சொல்லிருக்காரு நீங்க வந்து போன தேர்தல்ல பால் கொடுக்கற பசுவான எண்ணெயை தள்ளிட்டு ஒரு நரியை வந்து செலக்ட் பண்ணீங்க இப்ப நீங்க அந்த நரியை கல்ல வச்சு அடிச்சு விரட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிற மாதிரி பேசுறாரு இததான் கேட்டுட்டு வந்து அவங்க அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதிய சொல்லிட்டு இப்ப இருக்கிற ஆட்சி யாரு மாநில ஆட்சி யார்ட்ட இருக்கு ஜெகன்மோன் ரெடிட்டு தான் இருக்கு அவங்ககிட்ட பல உளவுத்துறை எல்லாம் இருக்கும் இப்போ இது வரைக்கும் இருபத்தி ரொம்ப நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது வரைக்கும் ஒரு நபரை பிடிக்க முடியலையாங்க எவ்வளோ சிடிவி கேமரா இருக்கும் எவ்வளோ காவலர்கள் பாதுகாப்பு இருந்திருப்பாங்க அதனால டிஜிபி ரிசைன் பண்ணுங்கன்னு இருக்காங்க தெலுங்கு தேசம் இருந்து இந்த பிரச்சனை வந்து போக போக தான் தெரியும் அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காரு திகார் சிறையில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை வந்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் பான் வந்து இன்னைக்கு போய் மீட் பண்ணியிருக்காரு அவரை வந்து ஒரு ஹார்ட் கோர் கிரிமினல் மாதிரி ஒரு ரொம்ப தேர்ட் ரேட்டா ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவரை ஒரு முதல்வர் மாதிரியே அவங்க பாத்துக்கிறது இல்லை அப்படின்னா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு பகவந்த் இன்னைக்கு காணொலி மூலமா அந்த டெல்லி ரோச வன்யூ நீதிமன்றத்துல மாவட்ட நீதிமன்றத்துல ஆஜரானார் கெஜ்ரிவால் ஏன்னா அவரோட அந்த நீதிமன்ற காவல் முடியுது இப்ப இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் நீட்டிச்சிருக்காங்க அந்த நீதிமன்ற காவலை அதே மாதிரி கவிதாவுக்கும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் காவல் நீட்டிப்பு கொடுத்திருக்காங்க தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியிடுவாங்களோ என்னமோ ஆமா அது வேற போயிருக்காருல இந்த அமலாக்கத்துறை நடவடிக்கையில இருந்து என்னை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வர இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீங்க ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணனும் இந்த வழக்குல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஆ சிதம்பரம் அதான் நீங்க பத்திரிகா சித்திச்சு எல்லாம் பேசியிருக்காரு காங்கிரஸ்ல வந்து ஜனநாயகம் இருக்கு நாங்கலாம் வந்து எந்த முதல்வரையும் அரசு பண்ணிட்டு தேர்தலுக்கு வரவே கிடையாது அப்ப நாங்க அரசு பண்ணு நரேந்திர மோடி அரசு ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை கிடையாது பட் காங்கிரஸ் ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இருக்கு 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 அப்படின்னு வந்து ஆனித்தரமா சொல்றாரு இன்னொரு பக்கம் வந்து பாஜக வேட்பாளர் நெல்லை வேட்பாளர் நைனார் நாகேந்திரன் அவருக்கு சம்பந்தமான ஒரு மூணு பேர் கிட்ட இருந்து தாமரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாலு கோடி ரூபா பணத்தை வந்து எடுத்தாங்க நயனார் நாகேந்திரன் எனக்கு அந்த பணத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னெலாம் சொன்னாங்க இப்போ இந்த மூணு பேரும் வாக்குமூலம் கொடுத்துருவாங்களா இந்த பணத்தை நாங்கள் நைஆர் நாகேந்திரனுக்கு தான் எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிறது எஃப்ஐஆர்லேயே வந்து பதிவாயிருக்கான் இப்போ நைனார் நாகேந்திரனுக்கு சமன் அனுப்பிவிவாங்க நீங்கள் காவல் நிலையத்தை வாங்க விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சக்தி அப்படிங்கிற நபரு தெளிவாக சொல்லியிருக்காராம் இந்த பணம் நைனார் நாகேந்திரன் தான் எடுத்துகிட்டு போனேன் நான் அங்கே இருக்கு அவரு அவருக்கு சொந்தமானவர் தான் ஒருத்தர் கொடுத்தாரு யாரோ ஒரு கருப்பாடா என்னை ஹூ இஸ் த பிளாக் ஷீப் கருப்பாடா

போகாமலும் இருக்கலாம் அது வந்து விசாரணை தான் தெரியும் வேலூர் மாதிரி ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்கான்னு தெரியல இன்னொரு பக்கம் வந்து இங்க சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வந்து வீடு வீடா போய் நம்ம கேட்குறதோட அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏறி இறங்குறது எல்லாம் கஷ்டமா இருக்கும் ஜூம் மீட்டிங்ல எல்லாரும் வந்து ஒரு லிங்க் அனுப்பிச்சு கூப்பிட்டு இருக்காங்க அவங்களும் அவங்கள்ட்ட குறைகளை கேட்கலாம் சொல்லி தமிழ் இசை அந்த கேட்டுட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு ஆபாச படத்தை பிளே பண்ணி விட்டாங்க அந்த அந்த குரூப்ல அந்த மீட்டிங்ல ஜூம் மீட்டிங்ல இது உடனே வந்து அவங்க கட் பண்ணிட்டு எல்லாரும் வெளியே போயிட்டாங்க இதுக்கு தமிழ் இசை வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி திமுகல இருந்து வேணுனே என்னோட பிரச்சார யுக்திகளை இந்த மாதிரி அபார்ட்மெண்ட் வாசிகள்லாம் ஒரு இடத்துல கூட்டிட்டு வச்சிருக்கேங்கிறனால இந்த மாதிரி பண்ணி விட்டு என்னோட பிரச்சாரத்தை தடை பண்றாங்க அப்படின்னு சொல்லி திமுக மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கோம் இங்கிலீஷ்ல திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தாங்க தமிழிசி அக்கா அப்புறம் என்னன்னா திமுக ஆட்கள் என்ன சொல்றாங்க ஏன் பிஜேபி தான் அந்த மாதிரி படம் எல்லாம் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுவாங்க இனிமேலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க அவங்க விசாரிக்க வேண்டியது அவங்க திட்ட வேண்டியது அவங்களோட ஆட்கள் இது ஒரு பெரிய வாராதான் போய்கிட்ட இருக்கு நிறைய பேர் ஜோசி எல்லாம் பாப்பாங்கல்ல தமிழிசி வந்து கம்ப்யூட்டர் கிட்ட ஐ மீன் ஒரு ரோபோ கிட்டே ஜோசியும் பார்த்திருக்காங்க ரோபோ என்ன சொல்லுது கேளுங்கன்னா தமிழிசியை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கு அந்த ரோபோ அது என்ன ப்ரோக்ராம் பண்ணுறாங்களோ அதுதான் பேசும் யார் ப்ரோக்ராம் பண்ணான்னு தெரியல சரி இன்னொரு பக்கம் அவங்க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் வந்து ஏற்கனவே பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணார் அந்த வீடியோக்கள் எல்லாமே மக்களும் பார்த்தாங்க பத்து நாற்பதுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு ஒளிபெருக்கி வச்சுக்கிட்டு பாய்க்க வச்சுக்கிட்டு ஆமாம் அதே மாதிரி இப்போ திரும்ப கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு காவல்துறை வந்து தடுத்துருக்காங்க காவல்துறையோட சண்டை போடுறாரு என்னை வந்து தடுக்கிறீங்கன்னு தர்ணா போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா கை கூப்பி உணக்கம் சொன்னால் அது பிரச்சாரமா இது வந்து பிரச்சாரம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு வாக்கு சேகரிக்கிறதுக்கு அவரு முடிஞ்சிருச்சு பத்து மணிக்கு மேலேனா காரில் உள்ளே உட்காந்து போயிருக்கலாம் இருந்தாலும் அவர் வந்து அந்த மாதிரி நடவடிக்கையில் தான் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லி திமுகவில் இருந்து சொல்றாங்க போலீஸுமே இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இவர் வந்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறி பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு வழக்கு வச்சது கூட பிரச்சாரம் இல்லைங்கிற மைக்க வச்சு ஏன் பேசினா நான் பத்து நாற்பதுக்கு அது அது மைக்க வச்சு பேசுனா பிரச்சாரமா அப்போ நீங்கள் தான் மைக்க வச்சு பேசுறீங்க என்ன பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதனால வந்து அந்த மாதிரி லாஜிக் பிடிப்பாங்க நீங்கள் அதான் அண்ணாமலை இன்னொன்னு வர சொல்றாரு இப்ப பத்து செம்மறி ஆடுகள் பத்து செம்மறி ஆடுகள் ஒன்னா சேர்ந்தா கூட ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்குது அந்த தலைவர் ஆடுகளுக்கு ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கு அந்த ஆடு சொல்றதை ஃபாலோ பண்ணும் ஆனா இந்தியா அலைன்ஸ்ல இவ்வளவு பேர் ஒன்னா கூடிருக்காங்க ஒரு தலைவரை நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு ஆட்டையும் இந்தியா அலையன்ஸும் ஒப்பிட்டு வந்து பேசியிருக்காரு அவருக்கு அந்த ஆடுங்கிறது ரொம்ப பிடிச்சி போச்சு அதனால ஒரு விவசாயி இல்லப்பா அவரு ஆடு மாடு எல்லாம் பிடிக்கதான் செய்யும் எடப்பாடியும் விவசாயி தான் அவர் வந்து அவர் ஆடு மாடை சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் திமுகவ தாக்குனாரு அப்புறம் வலிக்காம பிஜேபி கொஞ்சம் தாக்குனாரு அன்புமணியை தாக்கோ தாக்கன்னு தாக்கியிருக்காரு ஏன்னா பாமகனு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அதிமுக தான் ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷன் முன்னாடி நீங்க தேர்தல் வர்றப்ப பாருங்க எவ்வளவு கட்சிகள் வராங்கட்டு திமுக கூட்டணி இருக்கிறவங்களே வருவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தா கடைசியில் யாருமே வரவே இல்லை அதே பயங்கர அப்செட்டு தான் அவரு இப்போ என்ன பேசியிருக்காருன்னா அன்புமணி ராமதாஸ் திமுக ஹோட்டலில் இருந்தாலும் சரி ஆத்ம ஓட்டலில் இருந்தாலும் சரி பிச்சை போடுங்க ஐயோ பிச்சை புடுங்க ஐயோ பிச்சை போடுங்க கேள்விட்டு இருப்பாரு இப்போ நாடாளுமன்றத்திலையும் பிச்சை வாங்கி தானே நீங்கள் எம்பிஐஆர் மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு இதனால பாமக தரப்பு சரி அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் தரப்பு ரொம்ப வந்து கொதிச்சு போயிருக்காங்க ஆமா அன்புமணி ராமதாசும் என்ன சொல்றாருன்னா நீங்க இந்த சண்முகம் எடப்பாடி எல்லாம் எந்த தைரியத்தில் நம்மளை பத்தி இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாரு இதெல்லாம் கொடுத்த தைரியத்தில் தான் ஆமா அது வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா என்னத்தையோ பண்ணி வாக்குகளுக்காக நமக்கு பண்ணி விட்டாரு ஆனா அவர் மனசார எதையுமே பண்ணல அதனாலதான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்காம இருக்கு சரி அவசரமா பண்ணாருன்னா தெரிஞ்சிருக்கணும் அப்பையும் அழுதாரம் அவரு அப்பா அவசரமா பண்ணிருந்தாலும் கரெக்டா பண்ணிருப்பாரு தெரியல இப்ப வந்து அவரு அதனாலதான் கிடைக்காம போச்சு அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு வந்து கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்காரு ஸ்டாலினையுமே சொல்றாரு எப்பதான் பண்ண போறீங்க இடஒதுக்கீடு வன்னியர் மக்களுக்கு நீங்க கொடுக்க மறுக்கிறீங்கன்னு ஸ்டாலினையும் திட்டுறாரு அதே மாதிரி எடப்பாடியையும் வந்து இருக்காரு நீங்க எங்களுக்கு எல்லாம் துரோகம் பண்ணிருக்கீங்கிற மாதிரிதான் அவங்களோட பிரச்சாரம் இருக்கு பாமகோடது அதான் இப்ப எடப்பாடி பழனிசாமி திமுகவை திட்டாரு பாமகவும் திட்டாரு திமுக என்ன பண்றாங்க அதிமுக வந்து திட்டுறாங்க பாமக வந்து பாமக என்ன பண்றாங்க திமுக வந்து திருட்டுறாங்க அதிமுக ஆனா பாமக முன்னாடி என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும் கூட மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க அதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப கூட சில மாதம் முன்னாடி கூட அதிமுக தான் இருந்தாங்க இந்த அளவுக்கு பேசுனாங்களா பாம்பாக்காவும் சரி அதிமுகவும் சரி ஆமா தெரிஞ்ச உடனே பிச்சை போடுங்க அவர் வந்து உரிமையில திட்டு உரிமையில பேச ஆமா அவங்க பாஜகவோட ஆட்சி பூஜ்யத்துக்கும் கீழேன்னாரு ராமதாஸ் ஆனா இப்ப வந்து மோடி போன்ற ஒரு அப்பல் கற்ற ஒரு தலைவரை கிடையாது இந்த உலகத்திலேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு இதுதான் வந்து கூட்டணி தர்மம் அப்படிமா கேட்டா முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் பொறுமையிருக்காரு நான் வந்து முடிசுடா மன்னனா இருந்தேன் இந்த பகுதியில வடசென்னை சென்னை பகுதியில் ஆனா பாஜக கூட்டணி வச்சேன் என்னோட எம்எல்ஏ வரைய பேருச்சு இது வரைக்கும் மனசுல என்ன வெளிப்படையா சொல்லலைன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வட சென்னையா வச்சிருக்காரு இது வரைக்கும் ஒரு முறை கூட தென் சென்னையில் அவர் மகனுக்காக பிரச்சாரத்துக்கு போகவே கிடையாது அவர் மகனே சொல்லியிருக்காங்க ஜெயவர்தன் நீ வராதீங்கப்ப நான் பாத்துக்கிறேன் என் சொந்த காலம் நான் நிக்க முடியும் அப்படின்னு இருக்காரு அப்படியா அதனால ஜெயக்குமார் ஓகே ஊராம்பிள்ளை ஊட்டி தான் தாப்பிள்ள தானா வளரும்னு சொல்லிட்டு வட வடசென்னை ராயபுரம் மனோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அவரு ஏன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லடா ஆயிடுச்சு சேகர்பாபுக்கும் ஜெயக்குமாருக்கும் அந்த வேட்புமனு தாக்கல் பண்றப்பவே அதனால மனோ ஜெயிக்க வச்சிடணும் அப்படிங்கறதுக்காக போராடிட்டு இருக்காரா ஓகே ஆனா வந்து பாஜக வந்து ஒரு வேஸ்ட் லக்கேஜ் தான் அதனாலதான் என் பதவியே போயிடுச்சு நான் முன்னாள் அமைச்சரா இருந்தாலும் முன்னாள் எம்எல்ஏ வாக்கிட்டீங்களே அப்படிங்கிற ஃபீலிங்ல வந்து அவர் இருப்பாரு எப்படா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படா நான் எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்துக்கு துடி துடிச்சுக்கிட்டு இருக்காரு ஆமா அதனால வந்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு ஈரான் இஸ்ரேல் ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு மோதல் தொடங்கி இருக்கு ஏன்னா ஈரானோட அந்த தூதரகத்தை சிரியாவில் உள்ள தூதரகத்தை இஸ்ரேல் அட்டாக் பண்ணதுனால ஈரான் வந்து இப்போ திரும்ப முன்னூறு ட்ரோன்ஸ் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க முந்நூறு ட்ரோன்ஸ் மூலமாக இதில் பெரும்பாலான ட்ரோன்களை வந்து தகர்த்துட்டாங்க எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இஸ்ரேலுக்கு இல்லை அப்படின்னா இஸ்ரேல் தரப்பில் இருக்காங்க ஆனால் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் இஸ்ரேலோடது அப்படிங்கிறது தான் இப்போ வரையும் தெரியல ஏன்னா மிகப்பெரிய தாக்குதல் பண்ணுவாங்க அப்படிங்கிற பேச்சு இருந்தால் கூட இப்போ வரையும் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க ஏன்னா காசாவில் வேறு ஒரு போர் நடந்துக்கிட்டு அதனாலயா என்னங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இப்போ ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆன்டோனியோ குட்டரோஸ் அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம வந்து இது போருக்கான நேரமே கிடையாது இன்னொரு போர் வந்தா இந்த உலகம் தாங்காது அப்படின்னு சொல்லிருக்காரு ஏற்கனவே ரெண்டு போர் இருக்கிறதுனால அப்படி சொல்லியிருக்காரு கேம்பி தோஸ் கைஸ் இவர் எஸ் நோன்னு சொல்ல மாட்டாராம் எப் நோப் அப்படின்னு தான் சொல்லுவாராம் மாம் நான் இல்லாம போனவா தான் யாரும் உனக்கு தெரியும் மீ நீ இதை சொல்லி சொல்லியே என்னை எல்லா வேலையும் பண்ண வைக்கிற அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டு ஊழல் எதிர்ப்பை பற்றி நாங்கள் பேசியதால் மக்கள் சிரித்தார்கள் அண்ணாமலை அமமுகவுடன் சேர்ந்துகிட்டு ஊழல் எதிர்ப்பை பற்றி பேசும்போது ரசிக்கிறாங்க போல வேலையில்லா திண்டாட்டம் விலைவாசி உயர்வை தடுக்க பாஜக அறிக்கையில் எதுவும் கூறவில்லை எதிர்கட்சிகள் அவங்களுக்கு தெரிஞ்சா சொல்ல மாட்டாங்களா அரசியல் இதெல்லாம் சாதாரணமா இந்த பாமக வச்சு ஒரு வாரம் நடந்துகிட்டு இருக்குல்ல அன்புமணி திமுக திமுக திட்டுறாரு அதே மாதிரி எடப்பாடியும் ரெண்டு கட்சியும் வருகிறாரு ஸ்டாலினும் திட்டுறாங்க ஆனா குட்டணி ஒண்ணு எதுவும் பேசவே மாட்டாங்க ஆனா கூட்டணி தர்மமா அப்ப நல்லவங்களாயிருவாங்கன்னா அப்பல் கட்டுறவங்கள ஆயிடுவாங்கன்னா வாஷிங் மிஷினா அதெல்லாம் நம்மள பார்த்து எப்படி இருக்குன்னா ஜஸ்ட் கிட்டிங் மாதிரி இருக்கு நாங்க சும்மா தேர்தல் அப்படின்னு கிட் பண்ணிட்டு போயிருவோம்ல கிண்டல் பண்ணிட்டு போயிருவாங்க ஜஸ்ட் கிடிங்கிற மாதிரி அப்பப்போ வந்து கிண்டல் பண்ணுவாங்க இப்போ அடுத்த எலக்ஷன்ல அப்பா பாமா என்ன நிலப்பட எடுக்கிறாங்கன்னுட்டு அடுத்த எலக்ஷன் என்ன இந்த எலக்ஷன் முடிஞ்ச உடனே பாருங்க வேற மாதிரி உருட்டுவாங்க அதனால வந்து அதனால மூணு பேருக்கு சேர்த்து நமக்கு நாமே கொடுத்துப்போம்

விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதர்கள் வேள்பாரி நீரதிகாரம் அணிலாடும் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறு கதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டெடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்